பவுலுடையார் வந்து நம்ம எப்படி இயேசுவால, இயேசுவின் பெயரால கட்டி எழுப்பப்பட்ட ஒரு கட்டடமாக, நடமாடும் ஆலயமாக இருக்கிறோம் என்பதனை எடுத்துரைக்கிறார். ரொம்ப அழகா பவுலுடையார் சொல்றார் பாருங்க. என்ன அப்படின்னா, திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவை மூளைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாய் இருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். சரிங்களா? இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த சமூகம், இந்த சமூகத்துல ஆயிரக்கணக்கான சபைகள், பிரிவினை சபையினர் வந்து தோன்றி இருக்கிறாங்க. குறிப்பா சமீப காலத்துல ஒரு 50 பேர் அல்லது 100 பேர் இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்றாங்க, ஒரு சபையை வந்து தோற்றுவிக்கிறார்கள். அதற்கென்று ஒரு பாஸ்டர், அதற்கென்று ஒரு தலைவர் என்ன பண்றாங்க, அவர்களுக்கென்று ஒரு வழிபாடு, அவர்களுக்கென்று ஒரு பாரம்பரியத்தை, ஒரு போதனை முறைகளை வந்து உருவாக்கி கொள்கிறார்கள். 2025 ஆண்டுகளாக நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை பல விமர்சனங்களுக்கு மத்தியில், பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த கத்தோலிக்க திருச்சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டு வருகிறது. அப்படின்னா இது மனிதனை மையப்படுத்தி தோன்றப்படவில்லை, தோற்றுவிக்கவில்லை. மாறாக ஆண்டவரை, திரு இருதய ஆண்டவரை மையப்படுத்தி தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இத்தனை ஆண்டுகளை கடந்தும் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை வல்லமையோடு ஆண்டவரை வழிபட்டுக் கொண்டிருக்கிறது. உயிருள்ள ஆலயங்களாக, உயிருள்ள ஒரு கட்டடமாக, இயேசுவை அறிவிக்கக்கூடிய ஒரு கட்டிடமாக வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனால கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம் வந்து நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, இரண்டு விதமான கட்டடங்கள். தமிழ் இலக்கியத்துல அழகான ஒரு பாடல் இருக்கிறது. என்ன அப்படின்னா, படமாடா கோவில் பகவருக்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஆகா. நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில், படமாடா கோயில் பகவருக்கு அது ஆமே. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனருக்கு வாயில் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தவனுக்கு சிவன் சீவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காலா மணிவிளக்கே. நீங்க எல்லாம் அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த ஊருக்குள்ளேயோ இங்க வந்து கத்திட்டு கிடக்குறான். இன்னும் படமாடா கோயில் நடமாடா கோயில்னு சொல்றான், உள்ளம்ங்கிறான், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் சொல்றான். பிரியமானவர்களே, இரண்டு விதமான ஆலயங்கள், படமாடா கோயில், நடமாடா கோயில். சரிங்களா? படமாடா கோயில், இந்த கல்லால் மண்ணால் மரத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்துல கடவுள் இருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? என்னப்பா நம்புறீங்களா இல்லையா? கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி செலுத்துவோம். சரிங்களா? இந்த கல்லால் மண்ணால் மரத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்துல கடவுள் இருக்கிறார். கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது. கடவுள் இந்த இடத்துல வந்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு, நம்முடைய மன்றாட்டுகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய கடவுளாக, நம்முடைய விண்ணப்பங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடவுளாக ஆண்டவர் வந்து இருக்கிறார். இது படமாடா கோயில். சரிங்களா? இப்ப நடமாடா கோயில் நம்ம தான், நம்மளை குறிக்கிறது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். கடவுள் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டா நம்மளை எங்க என்ன சொல்லுவோம்?
அமைதியா இருப்போம் அப்படிதான் சொல்றீங்க, சரிங்களா? கடவுள் எங்கே இருக்கிறார்? பதில் சொல்லுங்கப்பா டக்கு டக்குன்னு. நான் பேசுற தமிழ் புரியுதா உங்களுக்கு? எனக்கு அது வேற பிரச்சனையா இருக்குது. ஏன்னா நீங்களாம் ஒரு மாதிரி புரோக்கன் தமிழ்ல பேசிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து தூய தமிழ்ல பேசுறேன். அப்ப அது உங்களுக்கு புரியுதா என்னன்னு எனக்கு வந்து தெரியல. இப்ப கடவுள் எங்கே இருக்கிறார்? எங்கே இருக்கிறார்? இதயத்தில் உள்ளே இருக்கிறார். அப்போ அதான் பவுல் சொல்றாரு இல்லையா, வாழ்வது நான் அல்ல, எனக்குள்ள யார் இருக்கிறா? சத்தம் கேட்கல, யார் இருக்கிறா? வாழ்வது நான் அல்ல. அப்படியே பக்கத்துல உள்ள கையை பிடிங்க, கையை பிடிங்க, நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க, அவங்கள பார்த்து சொல்லுங்க, வாழ்வது நீர் அல்ல, உன்னுள் கிறிஸ்து வாழ்கிறார். என்னைய பார்க்க கூடாதுப்பா, யாரு கையை பிடிச்சிருக்கிறீங்களோ அவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, அவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, அவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, வாழ்வதே நீர் அல்ல, உன்னுள் இயேசு உயிர் தாண்டவர் வாழ்கிறார். இன்னும் பல பேர் என்னையதான் பாக்குறீங்க, என் முகத்தை பார்க்காதீங்கப்பா, பக்கத்துல உள்ள முகத்தை பாருங்க, சிரிச்ச முகத்தோட சொல்லுங்க, மீண்டுமாக சொல்லுங்க, வாழ்வதே நீர் அல்ல, உன்னுள் உயிர் தாண்டவர் உயிர்த்த கிறிஸ்து வாழ்கின்றார். அப்படியே கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி செலுத்துவோம். ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு சாமி, எனக்குள்ள இயேசு இருக்கிறார், அதெல்லாம் நல்லா கேட்க நல்லா தான் இருக்குது. உண்மையிலேயே இயேசு இருக்கிறாரா? இதான் மிக உண்மையிலேயே இருக்கிறாரா? அடுத்த கேட்கிற கேள்விகளை பதில் சொல்லணும். உண்மையிலேயே இயேசு இருக்கிறார் அப்படின்னா நான் கேட்கிற கேள்விகளை நீங்க பதில் சொல்லணும், சரிங்களா? இப்ப உதாரணமா இந்த பவுலுடையார் வந்து எபேசியருக்கு எழுதிய புத்தகத்துல அதிகாரம் 2ல இறைவார்த்தைகள் 19 வரக்கூடிய இந்த பகுதியில வந்து, அதாவது இந்த ஆலயம் பவுலுடையார் சொல்றாரு பாருங்க, நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். Praise the Lord. கரங்களை மேலே உயர்த்தி praise the Lord. Hallelujah, hallelujah. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இந்த ஆலயத்துல கல்லால் மண்ணால் மரத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்துல கடவுளுடைய ஆவியானவர் எப்படி இருக்கிறாரோ, கடவுளுடைய பிரசன்னம் எப்படி இருக்கிறதோ, அதே போல இங்க பவுலுடையார் சொல்றாரு, நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக்கப்பட்டு வருகிறீர்கள். அப்ப நமக்குள்ள யார் இருக்கிறார்? ஆண்டவரே. நமக்குள்ள யார் பார்க்கிறார்? இயேசு இருக்கிறார். அடுத்து யார் இருக்கிறார்? தூய ஆவியானவர் இருக்கிறாரு. சொல்லுங்க, நமக்குள்ள யார் இருக்கிறாரு? தூய ஆவியானவர் இருக்கிறாரு. இப்ப இதே சிந்தனைய பவுலுடையார் எங்க அழகா சொல்றாரு கொரிந்தியருக்கு எழுதிய முதல் புத்தகத்துல அதிகாரம் 3ல இறை வார்த்தை 16 முதல் இப்படியாக எடுத்துரைக்கிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? நமக்குள்ள இப்ப யார் இருக்கிறா? யார் இருக்கிறா? தூய ஆவியானவர் இருக்கிறார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். சரிங்களா? அடுத்து சொல்றாரு பாருங்க, ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். இப்ப இந்த உடம்புல யார் இருக்கிறா? இந்த உடம்புல யார் இருக்கிறா? தூய ஆவியானவர் இருக்கிறார். அப்ப நம்ம யாரு? நம்ம யாரு? கடவுளின் கோவில். நம்ம கடவுளின் கோவில் தானே. இந்த ஆலயத்துல கடவுள் இருக்கிறார் தானே. அப்ப இந்த நடமாடும் ஆலயம், இதுக்குள்ள யார்? உடம்புக்குள்ள யார் இருக்கிறா? தூய ஆவி கடவுள் இருக்கிறார். இப்ப இந்த உடலை அழிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யறாரு? அப்ப கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா சொல்றாரு பாருங்க, ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில். Praise the Lord. நாமெல்லாம் யாரு? நாமெல்லாம் யாரு? யார் வாழக்கூடிய கோவில்? தூய ஆவியானவர் வழிபடக்கூடிய ஆலயம். சரிங்களா? அப்ப இந்த ஆலயத்துக்குள், இந்த ஆலயம் தூயதாக இருக்கணும். இப்ப என்னுடைய ஆலயம், இந்த இதயம் இருக்கிறது அல்லவா, இந்த இதயம் அப்பழுக்கற்றதாக இருக்கிறதா, தூயதாக இருக்கிறதா? இப்ப பிரச்சனை இங்கதான் ஆரம்பிக்கும். சரிங்களா? பாருங்க, பவுலடியார் அதே கொரிந்தியருக்கு எழுதிய முதல் புத்தகம் அதிகாரம் 3ல இறை வார்த்தை 9 முதல் இப்படியாக சொல்கிறார், நீங்கள் அவர் எழுப்பும் கட்டடம், கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கை தேர்ந்த கட்டடக் கலைஞர் போல் அடித்தளமிட்டேன், அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார். ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தை கட்டுகிற முறையை குறித்து கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம். இப்போ பெற்றோர்கள் இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு வளமான வாழ்வை, ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க விரும்புறீங்களா, விரும்ப மாட்டீங்களா? நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுக்கணும். நீங்க விரும்புறீங்களா, விரும்பலையா? ஏ என்னப்பா அமைதியா இருக்கிறீங்க? விரும்புறீங்க தானே? அப்போ நல்ல ஒரு மனசு, ஒரு பெற்றோரா நல்ல ஒரு மனசு வந்து இருக்கு. இப்போ நீங்க உங்க பிள்ளைக்கு வந்து, ஓ என் மகளுக்கு 22 வயசு ஆயிருச்சு, இல்ல 20 வயசு ஆயிருச்சு, இல்ல 25 வயசு ஆயிருச்சு, நல்ல இடத்துல நான் வந்து படிக்க வச்சுட்டேன், நல்ல இடத்துல வேலை பார்க்கறான், அதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய கிருபை. இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நல்ல வரன் பார்க்க நீங்க திட்டமிடுறீங்க. நல்ல இடத்துல வரன் வரணும் அப்படின்னு சொல்லி உங்க பிள்ளைக்கு, உங்க மகளுக்கு ஈரைந்து மாதம் கருவில் சுமந்து என்ன, நீங்க வந்து நீங்க பார்க்காத உலகத்தை உங்க பிள்ளைங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பல தியாகங்களை மேற்கொண்டு என்ன பண்றீங்க அப்படின்னா திட்டமிடுறீங்க. இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைக்கென்று ஒரு கட்டடம் கட்டி எழுப்பி வைத்துக் கொண்டே வர்றீங்க. இப்போ உங்க மகளோ மகனோ என்ன பண்றாங்க அப்படின்னா, திடீர்னு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பையனை லவ் பண்றாங்க. சரியா? அது உங்களுக்கு பிடிக்கல. பிடிக்குமா பிடிக்காதா உங்களுக்கு? என்னப்பா நிறைய பேர் அமைதியா இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு மாதிரி ஏதோ ஒன்று தோணுது, தெரியல, பாத்துக்கங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு பிடிக்கல, நீங்க விசாரிச்சு பாக்குறீங்க, உங்க பிள்ளைக்கு தெரியாம விசாரிச்சு பாக்குறீங்க. அந்த பையன் ஒரு மாதிரி அப்படி இப்படி இருக்கிறான், என்ன குடும்பம் நல்லா இல்ல, பின்புலம் சரியில்லை, ஒரு மாதிரி நடைமுறை சரியில்லை. ஆனா நீங்க வந்து சொல்றீங்க, பாப்பா சொல்றதை கேளுமா, இவ்வளவு நாள் உங்களுக்கு உனக்கு உன் வாழ்க்கையை குறிச்சு நாங்க பல கனவுகள் வச்சிருக்கிறோம், பல திட்டங்கள் வச்சிருக்கிறோம். இப்ப நீ வந்து இப்போ கல்யாணம் நல்ல இடத்துல வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து விரும்புறோம். இப்ப நீ திடீர்னு உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க போறியே, நாங்க விசாரிச்சுட்டோம்ப்பா, அவன் நல்லா இல்ல அப்படி என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்க உங்க பிள்ளைகிட்ட நீங்க சொல்றீங்க. உங்க பிள்ளை சொல்லுது, நான் எனக்கு 18 வயசு ஆயிடுச்சு, நான் மேஜர், எனக்கு என் வாழ்க்கையை தீர்மானிக்க எனக்கு என்னன்னு தெரியும். என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்க பேச்சை மீறி நீங்க ஒரு அடித்தளம் கட்டிக்கிட்டே வரீங்களா இல்லையா? நல்ல பள்ளிக்கூடம், நல்ல ஒரு இடத்துல வேலை, நல்ல குடும்பம், ஒரு கட்டடம் உங்க பிள்ளைகளை கட்டிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறீங்க. இப்ப அப்படியே கட்டடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, வேறொருவர் அடித்தளம் இடுகிறார். யாரு? உங்க புள்ள பாட்டுறதுல கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்குது. அந்த கட்டடம், அந்த அடித்தளம் வந்து சரியா இல்லை. என்ன பண்ணுது அப்படின்னா, உங்க பேச்சை கேட்கல, மீறி என்ன பண்ணுது, கல்யாணம் பண்ணுது, லவ் பண்ணுது, கல்யாணம் பண்ணுது. போய் 3 மாசத்துல 6 மாசத்துல அப்படியே விம்மி விம்மி அழுவுது. அம்மா நீங்க அப்பயே சொன்னீங்க, நான் கேட்கவே இல்லை, கேட்டிருக்கணும். அந்த மோசமானவனா இருக்கிறான், குடிகாரனா இருக்கிறான், என்ன பல பெண்களோட தொடர்போட இருக்கிறான், இப்ப எனக்கு வாழ்க்கையே அப்படியே சீரழிஞ்சு போச்சுமா. சரிங்களா? வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சுமா. இப்போ நீங்கள் ஆண்டோட வார்த்தை சொல்லுது என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரும் தாம் கற்றும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். அப்ப பெற்றோர்கள் உங்களுக்கு தெரியுது, உங்க பிள்ளைங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டடத்தை நீங்க கட்டி எழுப்பிட்டே வர்றீங்க. அதே போலதான் கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கட்டடத்தை அவனுக்கு வந்து கட்டி எழுப்பிக்கிட்டே வர்றாரு. அமல்ராஜ், நீ ஒரு சாமியார், நீ இப்படிதான் போகணும், இல்ல நீ சாமியார போக மாட்டேன், ஊர்காலியா சுத்துவேன், இல்ல இல்ல கஷ்டப்படுவேன். நான் கடவுள் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். திட்டத்தை மீறி நான் போனேன் அப்படின்னா கடவுள் என்ன பண்றாரு, எனக்கு ஒரு அடியை கொடுக்கிறார். துன்பம், நெருக்கடி, வேதனை, அவமானம், ஏளனங்கள், அவப்பேச்சு.
அப்படியே தூக்கி மூலையில யாரும் மதிக்காத அளவுக்கு என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, என்னை அப்படியே ஒதுக்கி புறந்தள்ளி வைத்து விடுகிறார். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கட்டடத்தை கடவுளுக்கு உகந்த விதத்துல வாழணும், கடவுளுடைய திருவுளப்படி. இப்ப குடும்பம், இந்த குடும்பத்துல நீங்க நினைப்பீங்க, போயும் போய் இவனை கல்யாணம் பண்ணனே, போயும் எப்ப 2 பிள்ளைய பெற்றதுக்கு அப்புறம் 3 பிள்ளைய பெற்றதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுவீங்க, உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிருக்கலாம்டா. சொல்லுவீங்களா மாட்டீங்களா உங்க வீட்டுக்காரர்கிட்ட? Praise the Lord. அப்ப சொல்றீங்க, அதானே அர்த்தம், அதானப்ப அர்த்தம் என்ன? அப்ப பாருங்க, 2 புள்ள 3 புள்ளைய பெற்றதுக்கு அப்புறம் போயும் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணி இருக்கிறனே. பிரியமானவர்களே, கடவுள் உங்களுக்கு அவர்தான் முன்குறித்து வைத்திருக்கிறார். தோபித்து புத்தகம் அதிகாரம் 6 இறைவார்த்தை 18 வாசிக்கிறோம். தோபியாவிட்ட வந்து கடவுள் சொல்றாரு, நீர் பிறப்பதற்கு முன்பே அவள் உமக்கென்று குறிக்க பெற்றவள். அதனால நைட்டு வீட்டுக்கு போன உடனே உங்க வீட்டுக்கார பார்த்து, என்னங்க அத்தான் அத்தான், என்ன நீங்க டைலாக்லாம் வச்சிருப்பீங்க, செல்லமா கூப்பிடுற டைலாக்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா? டார்லிங், பேபி, அத்தான், அப்படி இப்படி டைலாக்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா? அவரை கைப்பிடிச்சு கொஞ்சம் முத்தம் கொடுங்க, ஒரு நெத்தியில ஒரு முத்தம் கொடுப்பீங்களா மாட்டீங்களாப்பா? ஆண்டவரே என்னப்பா அமைதியா இருக்கிறியே, அவ்வளவு வெறுப்பா சலிப்பா? அப்ப பாருங்க, பல நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கடவுள் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதில்லை. நான் சொல்றதுதான் என் வீட்டுக்காரன் கேட்கணும், உக்காரானா உக்காரன்னு, எந்திரினா எந்திரிக்கணும். Praise the Lord. அப்ப பல பேர் சொல்லிருக்கீங்க, வீட்டுல சொல்றீங்க என்ன, பல பேர் உங்க வீட்டுல என்ன பண்றீங்க அப்படின்னா இதான் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இப்ப பிரியமானவர்களே, இந்த ஆலயம் கடவுளுடைய கோயில், இந்த உடல் கடவுளுடைய கோயில், உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ள வீராப்பு இருக்கக்கூடாது, வைராக்கியம் இருக்கக்கூடாது, நான் சொல்றதை தான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஆணவம், மேட்டிமைத்தனம் நமக்குள்ள வந்து இருக்கக்கூடாது. இப்ப என்ன இருக்கணும் அப்படின்னா, அந்த இறையிறக்க, அந்த திருஇருதய ஆண்டவருடைய அந்த அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பு நமக்குள்ள இருக்கணும். அந்த அன்பு இருந்தாதான் நமக்குள்ள யார் இருப்பா? யாருப்பா இருப்பா? தூய ஆவியானவர் இருப்பார், கடவுள் இருப்பார். இந்த அன்பு இல்லை அப்படின்னா, இரக்கம் இல்லை அப்படின்னா, என் வீட்டுக்காரன் அப்படிதான் இருப்பான், அப்படிதான் இருப்பான், திட்டுவாரு, கெட்ட வார்த்தை சொல்லி பேசுவாரு, அவனுக்கு புரிஞ்சது அவ்வளவுதான். அப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில குடும்பத்துல பிரச்சனையே வராது. இல்லைன்னு வச்சுக்கோங்களே, முணுக்கு முணுக்குன்னு சண்டை, அடி தடி, வெளியில போடி, வெளியில போடா, அவனே இவனே, அப்போ இதெல்லாம் வரும். ஏன் வருது அப்படின்னா, உள்ளத்துக்குள்ள யாரு இல்ல?
ஒத்துக்கிறீங்களா? அப்ப உங்க வீட்டுக்காரர் திட்டிருக்கீங்களா? திட்டிருக்கீங்களா இல்லையாப்பா? உங்க மனைவியை திட்டிருக்கீங்களா இல்லையா? ஏய் நேரம் போதுப்பா, 8 மணிக்கெல்லாம் முடிக்கணும் வேற, டக்கு டக்குன்னு சொல்லுங்க. என்ன அவ பாருங்க, நம்ம எப்ப கோபத்தோட இருக்கிறோமோ, நம்ம எப்ப பொறாமையோட இருக்கிறோமோ, நம்ம எப்ப மன்னிக்க முடியாமல் இருக்கிறோமோ, நம்ம எப்ப விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறோமோ, நம்ம எப்ப ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறோமோ, அப்பெல்லாம் நமக்குள்ள யார் இல்ல. ஒத்துக்கிறீங்களா? இப்ப உங்க வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், என் வாழ்க்கை எனக்கு தெரியும், என் வாழ்க்கை கடவுளுக்கு தெரியும், உங்க வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். உங்க மனசு இருக்கு இல்லையா, இந்த இதயம் வந்து கடவுளுக்கு தெரியும். இப்போ ஏன் இதயத்துக்குள்ள யார் இருக்கிறார்? கடவுள் இருக்கிறாரா? கடவுளை ஆவியானவர் இருக்கிறாரா? அல்லது தீய ஆவியானவர் இருக்கிறாரா? உடலின் இச்சைகள், உடலின் தீய இந்த உலக சார்ந்த நாட்டங்கள் இருக்கிறதா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இன்றைய நாள்ல கடவுள் சொல்றாரு, நீங்கள் தூய ஆவியார் விரும்புகின்ற கட்டிடமாக இருக்கிறீர்கள், வாழுகின்ற உறைகின்ற கட்டிடமாக இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த திருப்பலியில நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். பவுலுடைய ரோமையருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் 12 இறை வார்த்தை 1 மற்றும் 2 எப்படியாக சொல்கிறார்? என்ன அப்படின்னா, கடவுளுக்கு உகந்த உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். நான் கோயிலுக்கு வர்றப்ப நல்லா இருப்பேன் ஃபாதர், அப்படியே என்ன போல பக்திமான இருக்க முடியாது, என்னை போல வந்து நீதிமான இருக்க முடியாது. கோயிலை விட்டு வெளியில போன உடனே ஏய் வந்து பாருடி, அவளை இவளை அப்படியே வாயில வார்த்தை அப்படியே வரும் ஃபாதர். இது கடவுளுக்கு உகந்த உயிருள்ள பலி அல்ல. நான் கோயில்ல எப்படி கடவுளுக்கு உகந்தவனாக இருக்கிறேனோ அதே போல பேருந்துல போறப்ப, இந்த பார்க்கிங்ல வண்டி எடுக்கிறப்ப, அல்லது சாப்பாடு டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கிறப்ப முன்னாடி போறது, அடிச்சுக்கிட்டு போறது, திட்டுறது, வார்த்தையால திட்டுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரி வாங்க வயசானவங்க, சரி முன்னாடி போறீங்களா போங்க. அப்படிப்பட்ட மனநிலை நமக்குள்ள இருக்கின்ற பொழுது நாம் கடவுளுக்கு உகந்த உயிருள்ள ஆலயங்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, அனைவரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று இரண்டு கரங்களை மார்பில் வைத்துக் கொண்டு, தெய்வமே, இந்த பலிபீடத்தில் எல்லாரும் கண்களை மூடுவோம். கண்களை மூடி இந்த பலிபீடத்தில் ஆண்டவரே, கடவுளுக்கு உமக்கு உகந்த உயிருள்ள ஆலயமாக என்னை நான் படைக்க விரும்புகிறேன். எனக்கு தேவையான பலனை.